ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அக்டோபர் செவனாக இருக்குது. இன்னையோட யுத்தம் ஆரம்பித்து ஒரு நாள் ஆகுது. இன்னைக்கு முடியும் போது பார்த்தா ஒரு நாள் நிறைவு பெற்றிருக்கும். இது ஒரு நினைவு நாளாக இருக்கிறதுனாலே வந்து பார்த்தா உச்சகட்டமான பதற்றங்கள் தான் வந்து நிலவி கொண்டிருக்குது. அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம காசாவுடைய நிலவரத்தை பார்த்தரலாம். காசாவுல மீண்டும் என்ன பண்ணிருக்காங்கன்னா தரைவழி தாக்குதலை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க வடக்குக்குள்ள அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு பக்கம் லெபனான்ல சண்டை போட்டுட்டு இருந்தாலும் சரி, காசாக்குள்ள மூன்று புது படைகளை வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த தரைப்படைகள் பார்த்தா இப்ப ரஃபாலையும் சரி எஜிப்ட் பார்டர்லயும் சரி நுழைஞ்சிட்டு இருக்காங்க. இது இல்லாம நேத்தே சொல்லியிருந்தாங்க வடக்கு பகுதியில வந்து எல்லாரும் காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பிட் நோட்டீஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனா வடக்குல இருக்கக்கூடிய மக்கள் வந்து இப்ப இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்தே அந்த மக்கள் வந்து நாங்க காலி பண்ண மாட்டோம்னு சொல்லிதான் அங்க ஒரு அஞ்சு லட்சம் மக்கள் வந்து இருந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய போராளிகளும் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த வடக்கு பகுதி நெட்சரிம் காரிடோரு அங்கெல்லாம் வந்து இப்போது தரைவழி தாக்குதல் இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க போராளிகள். அந்த இடத்துல வந்து இஸ்ரேல் ராணுவத்துடைய பிளான் என்னன்னா வான் தாக்குதல் பண்ணும், வான் தாக்குதல் பண்ணி அங்க இருக்கக்கூடியவங்களை எல்லாம் வெளியே அனுப்பணும், அதுக்கப்புறம் அந்த இடத்த ஃபுல்லா தரைமட்டமாக்கி நாம அதுக்கப்புறம் உள்ள நுழைஞ்சு புடிச்சுக்கலாம்னு தான் அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தடவை மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்கன்னா போராளிகள் வடக்கு பகுதியில வந்து தரை தாக்குதலை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து நேரடியாக தாக்குதல் பண்றதுனால வேற வழி இல்லாம அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவமும் வான் தாக்குதல் மட்டும் இல்லாம தரை தாக்குதலும் செய்ய வேண்டிய நிலைமை தள்ளப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடியும் வடக்குல நிறைய தடவை தரைப்படையாக நுழைந்து தோத்து வெளியேறினாங்க. அதனாலதான் அவங்க இந்த தடவை ஐடியாவை கொஞ்சம் மாத்தி நம்ம வான் தாக்குதல் மட்டுமே பண்ணி அனுப்பலான்னு பார்த்தாங்க. ஆனா நீங்க வான் தாக்குதல் பண்ணா ஒண்ணுமே பண்ண முடியாது, தரைவழிக்கு வந்தாதான் இவங்களை இழுத்தாதான் அது போராளிகளுக்கு சாதகமா இருக்கும்னு சொல்லிட்டு வடக்குல இருக்கக்கூடிய பகுதியில தரைவழி தாக்குதல் ஆரம்பிச்சிருக்காங்க. நெட்சரிம் காரிடோர்ல குறி வச்சு நேற்று முப்பதுக்கும் மேற்பட்ட மோட்டார் குண்டு தாக்குதல்லாம் பண்ணிருக்காங்க. இப்படி வந்து அங்க பார்க்கும்போது தரைப்படை வந்து மறுபடியும் உள்ள நுழைஞ்சு ரஃபா, எஜிப்ட் பார்டரு, வடக்கு காசான்னு சொல்லிட்டு நிறைய பகுதியில வேலையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இது இல்லாம தாக்குதல்னு பார்க்கும்போது நேத்து வந்து டைரல் பலால இருந்த ஒரு மசூதி மேலேயே வந்து தாக்குதலை செய்திருக்காங்க. வழமையாக அவங்க சொல்லக்கூடிய காரணமே அங்க வந்து என்ன இருந்துச்சு, ஹமாஸுடைய கமாண்டர் சென்டர் இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மசூதி மேல நடத்தப்பட்ட தாக்குதல் ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க இறந்திருக்காங்க, நூறு பேர்ல வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. தொடர்ந்து அங்க வான் தாக்குதல்னு சொல்லி போய்கொண்டேதான் இருக்குது. அதே மாதிரிதான் நம்ம நேற்றைய காணொலியில கூட சொல்லியிருப்போம், ஜபாலியா பகுதியிலிருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இடத்த காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்ன டைமை ஃபுல்லா கொடுக்காம அங்கேயும் தாக்குதல் பண்ணிருக்காங்க. அந்த ஏரியாலையும் நிறைய பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இதெல்லாம் இல்லாம இன்னைக்கு நினைவு நாளாக இருக்கிறனால அக்டோபர் ஏழாக இருக்கிறனால வெஸ்ட் பேங்க்லயும் என்ன பண்ணிருக்காங்க, நேத்துல இருந்தே வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகள்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா தாக்குதலை அதிகப்படுத்தியிருக்காங்க. அங்கேயே இதுவரையும் வந்து பார்த்தா பதினோராயிரத்துக்கும் மேற்பட்டவங்களை வந்து கைது செஞ்சுட்டு போயிட்டாங்கன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கும் அங்க பாதிப்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கு. அது இல்லாம அங்கேயும் வந்து தரைப்படையெல்லாம் நுழைந்து அங்கங்க ஒவ்வொரு பகுதிகளில் ஒரு சில வேலைகளையும் செய்து கொண்டுதான் இருக்காங்க. இடிச்சு வந்து தரைமட்டமாக்குறது, அங்க இருக்கிறவங்களை வந்து கண்ட்ரோல்ல வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கறனால அங்க இருக்கக்கூடிய போராளிகளும் அவங்களை எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறாங்க. அதுலயும் வந்து அக்டோபர் ஏழே வர்றதுனால வந்து இந்த அல்-அக்ஸா வெள்ளப்போர் வந்து தொடங்கிய நாள்னு சொல்லிட்டு இப்போது நேத்துல இருந்தே பார்த்தா நேத்து, இன்னைக்கு, நாளைக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அதிகமான தாக்குதல் தான் எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கு. ஏன்னா கொஞ்சம் அசால்ட்டா இருந்தா என்ன பண்ணிடுவாங்கன்னா, இஸ்ரேல் வந்து எங்களுடைய நினைவு நாள் அன்னைக்கு நாங்க பழி வாங்குறோம்னு சொல்லிட்டு எதையாவது எங்கேயாவது பண்ணிட்டு போயிருவாங்க. அதனால கண்ணும் கருத்துமா தான் வந்து எல்லா பக்கமுமே போராளிகள் வந்து செயல்பட்டு கொண்டு இருக்காங்க. அப்படியே லெபனான் சைடு பார்த்தோம்னா லெபனான் சைடுல வந்து தரை தாக்குதலும் வந்து செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனா பெரிய முன்னேற்றம்லாம் இன்னுமே வந்து இஸ்ரேல் ராணுவம் அடைந்து கொள்ளல. ஒரு முக்கியமான ஒரு ஐந்து இலக்குகளை குறிவைத்து அதன் வழியா தான் உள்ள போக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான பகுதின்னு பார்க்கும்போது இந்த மெரூன் அல் தாஸ் அப்படிங்கக்கூடிய பகுதியில எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா எல்லையில இருந்து முன்னேறி போயிருக்காங்க. அவ்வளவுதானோ தவிர அதை வந்து என்ன பண்ணிருக்காங்க, முதல் கட்டமாக ஒரு பதினைந்து சிப்பாய்கள் இஸ்ரேல் தரப்புல இருந்து உள்ள போயிருக்காங்க. அவங்கள வந்து லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழு வந்து துப்பாக்கி சூடு, மோட்டார் குண்டு தாக்குதல்லாம் வச்சு முக்கியமாக வந்து அவங்களுக்கு கன்னி வெடி தான் அங்க வச்சிருக்காங்க. அவங்களாம் வருவாங்கன்னு தெரியும், கன்னி வெடிலாம் ரெடியாவே வந்து பொருத்தி தான் வச்சிருக்காங்க. அதுல அந்த பதினைந்து பேரையும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. அவங்க வந்து அடிபட்டு விழுந்ததுக்கு பிறகு வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்கள காப்பாத்துறதுக்காக வந்து ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்திருக்குது. அந்த சமயத்துல இன்னும் ஒரு படை உள்ள வந்துதான் இவங்களை மீட்டுட்டு போயிருக்காங்க. அந்த இன்னொரு படை மேலையும் வந்து தாக்குதல் பண்ணிருக்காங்க. தரைவழியை பொறுத்தளவுக்கு இஸ்ரேல் ராணுவத்துக்கு லெபனான்குள்ள நுழையிறது செம டஃபா இருக்கு. இதுக்கு வந்து பார்த்தா எங்கள்கிட்ட போதுமான அளவுக்கு ஆட்களும் இல்லை, வாகனங்களும் இல்லை. இது ரெண்டும் இல்லாதனால எங்களால லெபனானுக்குள்ள முழுமையாக வந்து நுழையிறதுக்கே வந்து சிரமமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய தரப்புல, தளபதிகளுடைய தரப்புல இருந்து யார் பொறுப்பா இருக்காங்களோ அவங்க வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்களுடைய அயான் ஊடகத்திலேயே தெரிவிச்சிருக்காங்க. என்னதான் வந்து இஸ்ரேல் வந்து அவசர அவசரமா வந்து ரெண்டு பக்கமும் வந்து தாக்குதல் செய்ய ஆரம்பிச்சாலும் அவங்கள்ட்ட ஏற்கனவே வந்து ஆள் பற்றாக்குறை இருந்து கொண்டுதான் இருந்துச்சு. பத்தாததுக்கு இவங்க சொல்லக்கூடிய கணக்குல பார்த்தாவே இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மெர்கவாக்களை வந்து காசாவிலேயே இவங்க இழந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது லெபனானுக்குள்ள போறதுன்னா எவ்வளவுதான் அமெரிக்கா வந்து ஆயுதங்களை எல்லாம் கொடுத்தாலும் சரி, அது ஒரு பற்றாக்குறையாகத்தான் இருந்துட்டு இருக்கும். அது இல்லாம நேற்றைய தினமும் வந்து நிறைய வான் தாக்குதலை வந்து லெபனானுக்குள்ள வந்து இஸ்ரேல் ராணுவம் செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. முக்கியமா பெய்ரூட்டவே குறி வச்சு என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய கட்டிடங்கள் எல்லாம் வந்து பார்க்கும்போது தரைமட்டமாக்கி அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையுமே அகதிகளாக வெளியேற்றி விடணும்னு சொல்லிதான் எல்லா முயற்சியுமே வந்து இஸ்ரேல் ராணுவம் பண்ணிட்டு இருக்கு. பதிலுக்கு வந்து பார்த்தா லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழுவும் சரி பல பகுதிகளில் அவங்களும் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல் வந்து லெபனான்ல இருந்து நேற்று இஸ்ரேலுக்கு மட்டுமே வந்திருக்குது. அங்க இருக்கக்கூடிய குடியிருப்புகள், அங்க இருந்து இஸ்ரேல் ராணுவம், அங்க பயிற்சி முகாம்கள், அவங்களுடைய உளவு தகவல் கொடுக்கக்கூடிய அவங்களுடைய உளவு மையங்கள், இன்னும் அங்க வந்து குடியிருக்கக்கூடிய நிலத்திருடர்களாகட்டும் நிறைய பேர் வந்து அங்கேயும் படுகாயம் அடைந்திருக்காங்க. தொடர்ந்து வந்து லெபனானுக்குள்ள நுழையறதுக்கான எல்லா வேலையும் தான் தரைப்படைகள் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதை தடுப்பதற்காக லெபனானுடைய போராளி குழுக்களும் அவங்களுடைய கடின உழைப்பை வந்து போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து ஈரானை பத்தி பார்த்தா ஈரானுடைய விஷயம் தான் வந்து இப்ப ரொம்பவே வந்து ஒரு சஸ்பென்ஸாக இருந்துட்டு இருக்கு. இஸ்ரேல் வந்து தொடர்ந்து ஒரு பட்டியலை கொடுத்துட்டே இருக்காங்க. நாங்க அணு ஆயுதத்தை தாக்குவோம், ஆயில் ஃபீல்டை தாக்குவோம்னு சொல்லிட்டு நிறைய பட்டியல் கொடுத்தாலும் ஆனாலும் எதை வந்து குறிப்பிட்டு அவங்க தாக்குவாங்க அப்படிங்கக்கூடிய சந்தேகங்கள் நிறைய எழுந்திருக்கு. அவங்களும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லாம் வந்து ரஷ்யாட்ட இருந்து வாங்கி என்ன பண்ணிருக்காங்க, பாதுகாப்புக்காக வச்சிருக்காங்க. இவங்க எப்படி அயன்டோம் வச்சிருக்காங்களோ அவங்களும் வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வச்சு அதெல்லாம் வந்து அந்த ஏரியாவெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வர்றதெல்லாம் என்ன பண்ணிடணும், தகர்த்தரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களும் ரெடியா இருக்காங்க.
அவங்க முடிஞ்ச அளவுக்கு
அதே நேரத்துல இந்த தடவை ஈரான் வந்து பதில் தாக்குதலுக்கு தயாராக இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து தாக்குதல்லாம் நடந்தா மாசக்கணக்கா கழிச்சுதான் தாக்குனாங்க. ஆனா இந்த தடவை வந்து நாங்க உள்ள வந்துட்டோம், இனி என்ன நடந்தாலும் சரி வாழ்வா சாவான்னு பாக்கலாங்கிற நிலைமைக்கு அவங்க உள்ள வந்திருக்காங்க.
அவங்க உள்ள
அதற்கு வந்து வெளிப்பாடாகத்தான் நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப இஸ்ரேல்ல தாக்குதல் ஒண்ணு நடந்துச்சு, அதுக்கு யார் வந்து தலைமை தாக்கி நடத்தி வச்சாங்களோ அந்த தளபதிக்கு வந்து மெடல்லாம் குத்தி ஈரானுடைய கவர்மெண்ட் வந்து அவங்களை கௌரவிச்சிருக்கு.
அதுக்கு யார் இதெல்லாம் ஈரானுடைய ஆயிரத்தி
ஆயத்துல்லா கொமேனி அவர்களே என்ன பண்றாங்கன்னா அவர்களுக்கு மெடல் குத்தக்கூடிய காட்சிகள்லாம் வெளியே வந்திருக்கு.
போரை
இன்னும் போரே முழுசா முடியல, ஒரு அடி அடிச்சிருக்காங்க, இனி இஸ்ரேல் அடிச்சாதான் தெரியும். இருந்தாலும் இந்த நேரத்துல அவங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதற்கு செய்யறாங்கன்னு பார்க்கும்போது, நீங்க சொன்ன மாதிரிலாம் நாங்க பயந்துட்டுலாம் இல்ல, திருப்பி நாங்களும் அடிக்கிறதுக்கு தயாரா இருக்கோம், நாங்க இதெல்லாம் வந்து வெளிப்படையாகவே செய்யறோம்னு சொல்லிட்டு கடுப்பேத்துற மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த மாதிரியான காரியத்தெல்லாம் பண்ணிருக்காங்க.
சொன்ன மாதிரிலாம் நாங்களும் நாங்க இதெல்லாம் வந்து கடுப்பேத்துற மாதிரி இப்ப வந்து ஈரான்
இப்ப வந்து ஈரான் வந்து பதுங்கி பாயக்கூடிய நிலைமையில இல்ல, சீறி பாயக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. எப்ப லெபனான்ல இருக்கக்கூடிய தலைவர்களே வந்து போறாங்க அப்படின்றதுக்கு அப்புறம் இனி நம்ம வராட்டினா எப்படிங்கிற மாதிரி வந்து ஈரான் முழுசா வந்துட்டாங்க.
இன்னும் நம்ம வராங்க
பெசக்சியன் மேல இருந்த ஒரு கெட்ட பேரெல்லாம் போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அவரை வந்து எல்லாருமே வந்து மேற்கத்திய நாடுகளுக்கு தகுந்த மாதிரி பண்றாருன்னுலாம் சொன்னாங்க. ஆனா இப்ப பார்க்கும்போது துல்லியமான ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க.
துல்லியமான ஒரு
அதை தான் நம்ம சொல்லணும்.
முதல் தடவை அடிச்சது
முதல் தடவை அடிச்சதுக்கு இப்ப எவ்வளவு இழப்புகள்னு வந்து பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூறு கோடி அளவுக்கு ஈரானுக்கு செலவாயிருக்குது.
ஆயிரத்தி எழுநூறு ஈரானுக்கு செலவாயிருக்கு.
அந்த ஒரு நாள் தாக்குதல் பண்ணாங்களே இஸ்ரேல் மேல, அவ்வளவு செலவாயிருக்கு.
செலவாயிருக்கு. அதுக்கு வந்து
அதுக்கு வந்து பார்த்தா தடுக்கிறதுக்கு இஸ்ரேலுக்கு எவ்வளவு செலவாயிருக்குன்னு பார்க்கும்போது எட்டாயிரத்தி எழுநூறுன்னு சொல்றாங்க.
எட்டாயிரத்தி
அதோட ஒரு ஐந்து மடங்கு வந்து செலவாகி தான் அதை தடுத்திருக்காங்க.
ஐந்து மடங்கு
தடுக்கிறதுனா வந்து இந்த அயன்டோமு, டேவிட் ஸ்ட்ரிங்லாம் வச்சு தடுத்திருப்பாங்களா, தடுக்கிறதுனாலும் அதுக்கும் வந்து தேவையான ஆயுதங்கள்லாம் போட்டு தான் அதை தடுக்க முடியும், சும்மா தடுக்க முடியாது.
அப்படின்னா அவங்க
அப்படின்னா அவங்க ஒரு ஏவுகணை அனுப்புறாங்க, அதுக்கு பதிலுக்கு ஒரு ஏவுகணை அனுப்புறாங்கன்னா அனுப்புறவங்களுக்கு ஏற்படுற செலவு மாதிரி இங்கிருந்து அனுப்புறவங்களுக்கும் செலவு ஏற்படும்.
அனுப்புறவங்களுக்கு ஆனா இதுல வந்து அமெரிக்கா யூஸ் பண்ற எல்லா
ஆனா இதுல வந்து பார்க்கும்போது இஸ்ரேலும் அமெரிக்காவும் யூஸ் பண்ற எல்லா ஏவுகணையும் அதிக விலை கொண்டதாக இருக்கு.
இதே மறுபக்கம்
இதே மறுபக்கம் காசாவுல, லெபனான்ல, ஈரான்ல எல்லாம் வந்து யூஸ் பண்றது, ஏமன்ல யூஸ் பண்றதுலாம் பார்த்தா விலை குறைந்ததாக இருக்கு.
விலை குறைந்தது. அவங்க ஒரு பத்தாயிரம்
அவங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஏவுகணை போட்டா இவங்க அதை வந்து ஒரு லட்ச ரூபா போட்டு தான் வந்து அதை அழிக்க வேண்டியதா இருக்கு.
இவங்க அதை வந்து ஒரு
அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு அது ஒரு நஷ்டம் தான்.
அந்த மாதிரி பார்க்கும்போது
அந்த மாதிரி பார்க்கும்போது அதை விட அஞ்சு மடங்கு செலவு செய்துதான் இவங்க தடுத்திருக்காங்க ஒரு சில ஏவுகணைகளை.
அப்படி தடுத்து
அப்படி தடுத்தும் தான் வந்து இவ்வளவு சேதம் அடைஞ்சிருக்குன்னா, அப்ப தடுத்ததே வந்து இவ்வளோனா தடுக்காம வந்து விழுந்து இருபது எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களுக்கு மேல வந்து சேதம் அடைந்திருக்குங்கிறாங்க.
தடுத்ததே வந்து
இன்னும் பல இடங்கள்ல விழுந்திருக்கு. அந்த சேதத்தெல்லாம் பார்க்கும்போது தான் வந்து சொல்றாங்க பத்தாயிரம் கோடி கூட வந்து தாண்டி இருக்கும்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு பெரும் இழப்பை வந்து இஸ்ரேல் சந்திச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு முதல் தடவை
முதல் தடவை என்ன சொல்லிட்டாங்க, ஆமா எங்களுக்கு இது ஒரு இழப்பு தான் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து நாங்களாம் தடுத்துட்டோம் தான் பேசுறாங்க, இழப்புகள் அப்படிங்கறது ஒத்துக்காத மாதிரியே பேசிட்டு இருந்தாங்க.
நாங்கெல்லாம் தடுத்து அப்புறம் நெத்தனியா வரலாற்று
அப்புறம் நெத்தன்யாகு சொல்லும் போது இது எங்களுக்கு வரலாற்றிலேயே விழுந்த பெரிய அடி, இப்படி ஒரு அடியை நாங்க வாங்கினதே இல்லை அப்படிங்கக்கூடிய வார்த்தையும் சொல்றாங்க.
வார்த்தையை
அவங்களே நினைச்சாலும் சரி அதை மறைக்க முடியாத அளவுக்கு வந்து ஒரு பெரிய அடியை தான் வந்து ஈரான் கொடுத்திருக்காங்க.
பெரிய அடியை தான் அதனாலயே என்ன
அதனாலேயே என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா அந்த அசிங்கத்தை போக்குறதுக்காக ஒரு பெரும் தாக்குதலை வந்து பண்ணுவாங்க. அதுவும் இந்த அக்டோபர் செவன்ல அதை செஞ்சுட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, எங்களுக்கு போன வருஷம் நடந்ததுக்கு நாங்க இந்த வருஷம் செஞ்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பெருமையா பேசிக்கிறதுக்காகவே நாங்க பழி வாங்கிட்டோங்கிற மாதிரியே செய்வாங்க.
போன வருஷம் நடந்தது அப்படிங்கிற மாதிரி
அதனாலதான் வந்து பார்த்தா ஒரு உச்சகட்டமான பதற்றமான நிலைமை தான் அங்கெல்லாம் வந்து நிலவி கொண்டு இருக்குது.
நிறைய பேர் வந்து
நிறைய பேர் வந்து இஸ்ரேல்கிட்ட மோதினா அவ்வளவுதான், ஒரு தடவை வந்து ஈரான் கை வச்சுட்டாங்க, இதோட அவங்க கதை முடிஞ்சிருச்சு, இவங்க எதிர்பார்த்த மாதிரியே அவங்க வந்து வலையில விழுந்துட்டாங்கலாம் சொல்றாங்க.
இதோட அவங்க
முதல்ல அவங்களுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஈரான் ஒன்றும் சாதாரணமாலாம் வந்து அவங்களுடைய தலையில அடமானம் வச்சுலாம் வந்து தாக்கல.
தலையெல்லாம் அவங்களுக்கு
அவங்களுக்கு இவங்களை விட அதிகமான பலம் இருக்குது.
இவங்களுக்கு முழு
இவங்களுக்கு முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுடைய சப்போர்ட்டு, யூகே இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி தான் இந்த நிலைமைக்கு இருக்காங்க.
இவங்கெல்லாம்
ஆனா ஈரானு எந்த ஒரு நாட்டுடைய சப்போர்ட்டும் இல்லை.
எந்த ஒரு நாட்டு ஈரான் தான்
ஈரான் தான் மத்தவங்களுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏமன் ஆகட்டும்,
ஏமன் ஆகட்டும், காசாவாகட்டும், லெபனான் ஆகட்டும், எல்லா பக்கம் அவங்க தான் சப்போர்ட் பண்றாங்கன்னா அப்ப வந்து அந்த பக்கம் அமெரிக்கா எப்படியோ அதுக்கு ஈக்குவலா இருக்கிறது ஈரான் தான்.
எல்லா பக்கம் அவங்க வந்து அந்த
அதனால வந்து ஈரானை வந்து நம்ம இஸ்ரேல் கூட கூட வந்து கம்பேர் பண்ண முடியாது, அமெரிக்கா கூட தான் கம்பேர் பண்ணும்.
அமெரிக்கா கூட
அதுலயும் அவங்க மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பேலஸ்டிக் ஏவுகணைகள் வைத்திருக்காங்க.
எல்லாமே ரெண்டாயிரத்துல இருந்து
எல்லாமே வந்து பார்த்தா ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் கிலோமீட்டர் வந்து போகக்கூடியதாக இருக்குது. அங்கிருந்து ஏவி தானே வந்து இஸ்ரேலுக்கே வந்து அடைந்திருக்குது.
அளவுக்கு
அந்த அளவுக்கு வந்து பார்த்தா இஸ்ரேலோட எந்த மூலைக்கு வேணா அனுப்பக்கூடிய அளவுக்கு தான் அவங்களுடைய ஏவுகணைகளும் இருக்கு.
அவங்களுடைய
அதுலயும் நேத்து வந்து பாத்தீங்கன்னா அல் ஜசீரா ஒரு கம்பேரிஷன் போட்டிருந்தாங்க. அந்த கம்பேரிஷன் பார்த்தாவே தெரியும் ஈரானுடைய வலிமையும் இஸ்ரேலுடைய வலிமையும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஈரானுடைய தெரியும்.
நமக்கே தெரியும் இஸ்ரேலுக்கு இப்போதைக்கு வந்து ஆள் பற்றாக்குறை இருக்கு. காரணம் என்னன்னா காசாலையும் வந்து நிறைய இழந்துட்டாங்க.
காசாலையும்
அதுக்கப்புறம் இப்ப லெபனான் பக்கமும் காசால போர் நடக்கும் போதே லெபனான் பக்கம் திரும்புறதுனால அவங்களுக்கு வந்து ஆள் பற்றாக்குறை இருக்குன்னு தெரியும்.
காசால போர் வந்து ஆள் ஈரான் ஈரான் என்ன அவங்களுடைய படை
ஆனா ஈரான் அப்படி கிடையாது. ஈரான் இன்னும் என்ன பண்ணல, அவங்களுடைய படைகளை எல்லாம் எங்கேயுமே வந்து போருக்குள்ள அனுப்பல.
அவங்கள்ட்ட இது
அவங்கள்ட்ட இதுவரையும் மட்டுமே பத்து லட்சம் படைகள் இருக்காங்க. அதுல தயார் நிலையில இருக்கிறவங்களே ஆறு லட்சத்துக்கும் அதிகமானவங்க இருக்காங்க.
அது இஸ்ரேல்ல ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஒரு ரெண்டு ரெண்டு லட்சம்
அதே இஸ்ரேல்ல பார்த்தா இப்போதைக்கு ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னா ஒரு ரெண்டு லட்சம்னு வச்சா கூட இந்த பக்கம் ரெண்டு லட்சம் ஆட்கள் இருந்தா அந்த பக்கம் ஆறு லட்சம் ஆட்கள் தயார் நிலையில இருக்காங்க.
அது இல்லாம ஒரு
அது இல்லாம ஒரு மூன்றரை நாலு லட்சம் ஆட்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ரிசர்வ்டு படையில இருந்துட்டு இருக்காங்க.
ரிசர்வ்டு படையில உடனே அவங்க.
கூப்பிட்டா உடனே அவங்க வந்து ஜாயின் ஆயிப்பாங்க.
ஆனா இஸ்ரேலோட ரிசர்வ்டு படையில வந்து
ஆனா இஸ்ரேலுடைய நிலைமை என்னன்னா ரிசர்வ்டு படையில வந்து ஆளே இல்லை, இருந்தவங்களே ஏற்கனவே கூப்பிட்டு உள்ள போட்டாங்க. அது இல்லாமலும் என்ன பண்றாங்க, வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் ஆளை வச்சு தேடிட்டு இருக்கிற அளவுக்கு ஆள் பற்றாக்குறையில இருக்காங்க.
ஆள அளவுக்கு ஆள் பற்றாக்குறை, ஆட்கள் தான்
ஆட்கள் தான் ரொம்ப முக்கியம், வீரர்கள் தான் தரைப்படைக்கு வந்து எல்லாத்துக்கும் மேல ஈரான் வந்து தயாரா இருந்துட்டு இருக்காங்க.
எல்லாத்துக்கும் மேல
முதல்ல என்ன பண்ணாங்க, ப்ராக்சிஸ் வச்சு மட்டும்தான் அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப நாங்களே வந்து தயாரா இருக்கோம், நேருக்கு நேரா வாங்க பாத்துக்கலாங்கிற அளவுக்கு இருக்கும்போது இஸ்ரேலை வெல்லக்கூடிய அளவுக்கு ஈரான் வந்து பலமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது வெளிப்படையாகவே தெரியுது.
நேருக்கு நேரா வாங்க வெள்ள வெளிப்படையாக.
நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம ஏதாவது அப்டேட் செய்திகள் வந்தா நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.